ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். Steve ஜாப்ஸுடைய வெற்றிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் அவருடைய கண்மூடித்தனமான நம்பிக்கையும் தைரியம். இது நம்மள்ட்ட இருக்கான்னு உள்ளது மட்டும் யோசிச்சு பாருங்க. அவர் வந்து கம்பெனி வளர ஆரம்பிக்குது. கம்பெனி வளர ஆரம்பிக்கும் போது அவர்களுடைய டீமுக்கு வந்து அவர் ஒரு பார்ட்டி வைக்கிறார். பார்ட்டி வைக்கும் போது எல்லாருமே கேட்கறாங்க, நம்ம கம்பெனியை இன்னும் கொண்டு போறதுக்கு வந்து கஸ்டமருடைய நீட் அனாலிசிஸ், நீட் ரிசர்ச் பண்ணணுமா இல்லையான்னு கேட்கும்போது அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை நல்லா கவனிச்சு பார்க்கணும். அவர் என்ன சொல்றாருன்னா, கஸ்டமர்கிட்ட போய் நம்ம ஒரு அனாலிசிஸ் பண்ணோம்னா, கஸ்டமர்கிட்ட போய் நம்ம வந்து உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டுட்டோம்னா, கஸ்டமருடைய அறிவு கெட்டுனது மட்டும்தான் அவர் சொல்லுவாங்க. எனக்கு வந்து செல்லு இப்படி இருக்கணும், அழகா இருக்கணும், ஸ்லிம்மா இருக்கணும், லைட் வெயிட்டா இருக்கணும்னு ஒரு லிமிடேஷன் தான் அவங்களுக்கு இருக்கும். அவங்கள்ட்ட கேட்கும்போது நம்மளுடைய இமேஜினேஷனல் கெப்பாசிட்டிக்கு உள்ள அவங்க நின்றுவாங்க. அவங்க எதிர்பார்க்காத, அவங்க யோசிக்காத, அவங்களுக்கு ஆச்சரியமான விஷயங்களை நம்ம யோசிச்சுக்கிட்டோம்னா, ஆச்சரியமான விஷயத்தை நம்மளால செய்ய முடிஞ்சுன்னா எல்லா கஸ்டமர்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்ணலாம் என்கின்ற ஒரு தைரியமான பதில் அவர் கொடுத்தாரு. நம்முடைய முக்கியமான குறிக்கோள் என்னவாக இருக்கும்னா, கஸ்டமருக்கு என்ன வேணுமோ அதையும் தாண்டி யோசிக்கணும். இப்ப அதையும் தாண்டி யோசிக்கணும்னா தைரியம் என்கின்றது நமக்கு வேணும். அதற்கான மனம் வேணும், டிசிஷன் மேக்கிங் வேணும், அதற்கான இன்னோவேட்டிவ் வித்தியாசமான யோசனை நமக்கு வேணும். பிரம்மாண்டமா வாழ்றதுக்கு வித்தியாசமாக யோசிச்சு பிசினஸ் பண்ணுவோம்.